ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி 2.3ல் நாலாவது கொஷின் பாருங்கள். ஒரு காப்பீட்டு நிறுவனத்தின் முகவர் அவர் சேகரிக்கும் அடிப்படை பிரீமியத்தில் 5% தரகாக பெறுகிறார். அவர் ரூபாய் 4800 பிரீமியமாக வசூலித்தார் எனில் அவர் பெறுகின்ற தரகு தொகை எவ்வளவுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், இது வந்து செய்த தொகை, வசூல் செய்த தொகை இது. அதுக்கப்புறம் 5% தரகு தொகை எவ்வளவுன்னு மொத்தமாக எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரியணும். அப்போ பாருங்கள், இது ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. பிரீமியமாக வசூல் செய்த தொகை பார்த்தீங்கன்னா ரூபாய் 4800. அதுக்கப்புறம் இது சதவீதத்தில் கொடுத்துக்கிறாங்களா, அப்போது காப்பீட்டு முகவரின் தரகு சதவீதம் வீதம்னா எவ்வளோ? 5%. அப்போ பாருங்கள், இது நம்ம எப்படி எழுதலாம்? 5%ல் இது எப்படி எழுதலாம்னா 5/100 எழுதலாம். 5% 5/100 எழுதலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், அப்போது ரூபாய் 4800க்கு எவ்வளோ தொகை தரகுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது ரூபாய் 4800க்கு அவர் பெறும் தரகு, தரகுனா இது ரெண்டும் பெருக்கிடுங்க. அப்போது 5/100 பெருக்கல் 4800. அப்போ இந்த ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். அப்போது 5 48 நீங்கள் பெருகுனீங்கன்னா பாருங்கள், பெருக்காட்டுறேன். 48 பெருக்கல் 5, 8 5 40க்கு 0 4, 4 5 20 24. அப்போ எவ்வளோ வருது? ரூபாய் 240 ரூபாய். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் அவர் பெறும் தரகு தொகை is equal to ரூபாய் 240. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இது கொஷினில் குத்துக்கிறது எடுத்து எழுதிட்டோம். இது 5% எப்படி எழுதலாம்? 5/100 எழுதலாம். அப்போது இது ரெண்டும் நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா ஆன்சர் உங்களுக்கு கிடச்சிடும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.